உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தைகள் பிரச்சனையா, ஆரோக்கியத்தில் பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
கற்பழிச்சவனை பிடிச்சி உள்ளே தள்ளி அவனை தூக்கு தண்டனை கொடுத்துறதுனால அது குற்றம் நிற்க போகிறதில்ல. குறைக்கிறதுக்கு தான் முடியும், தடுக்குங்கிறது நடக்காது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, இந்த குற்றவாளிகளை என்ன பண்ணிட்டீங்க? இந்த ரேப் பண்ணவனை கொ கொண்டு போடுறதுனால இனிமேல் ரேப்பே நடக்காதுங்கிறது அர்த்தம் இல்லை. அவன் தான் செத்து போனான், அடுத்த ஆம்பளை ரேப் பண்ணுவான். பத்தாவது ஆள் இதை வந்து என்கிட்ட கேட்கறது, இந்த பெண் என்ன சார் ஆச்சு, அந்த புடவை எப்படி சார் கிழிஞ்சுது, அந்த உடம்பு ஜாக்கெட் எப்படி சார் கிழிஞ்சு, இதை தான் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. வக்கரம் தான் இருக்குது ஒழிய அதுக்கான தீர்வுகள் என்னங்கிறது ஒரு டிஸ்கஷன் வரலையே உங்ககிட்ட. அவனை என்ன பண்ணுறதா இருக்கு, என்ன உங்கள் பார்வை என்ன, நீங்கள் எங்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க? இந்த அயோக்கியர்களை கைது செய்து கொலை செய்து தூக்கிட்டு நடுத்தெருவில் தூக்க வச்சு தூக்கில் போட வேண்டும், அதான் நீங்கள் கேட்குறது. போட்டுருங்க. அடுத்து அப்படி ரேப் நடக்காதா? சமூகத்தில் கற்பழிப்பு கேசுகள் மிக அதிகமாக வருதுங்கிறதுக்கு என்ன காரணம்? சமூகத்தில் என்ன மாற்றத்தினால் இது நடக்குது? இது அரசாங்கத்தினுடைய தவறு. அரசாங்க மருத்துவமனையில் இது நடந்திருக்குது. ஒரு மருத்துவமனையிலே இது நடக்குதுன்னா நடுத்தெருவில் நாளைக்கு என்ன நடக்காதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அந்த இடத்துல அந்த சூழ்நிலை எப்படி வந்தது அதை தான் நான் திருப்பி திருப்பி கேட்குறேன். அத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, அத்தனை பேர் இருக்கிறாங்க, செமினார் ஹாலில் போய் இருந்திருக்கிறாங்க. என்னத்துக்கு அங்கே போனாங்க அவங்க? என்ன கேள்விகள்? எதோ அப்படி இப்படியெல்லாம் போனீங்கன்னா என்னென்னமோ கேட்டுக்கிட்டு போகலாம். யாரையோ ஒருத்தனை பிடிச்சா அவன் தான் ரேப் பண்ணதான் காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அவன் தான் பண்ணானாங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? எங்கள் காலத்தில் வந்து பெண்கள் வீட்டுக்குள்ளார இருந்தாங்க. இன்னைக்கு வந்து எல்லா இடங்கள்லையுமே இருக்கிறாங்க. ஒரு வே வேலை வாய்ப்புக்கான ஒரு விளம்பரம் போட்டாக்கா இன்னைக்கு பார்த்தா ஆண்களோட பெண்கள் அதிகமாக இருக்காங்க. பெண்கள் சுலபமாக சந்திக்க முடியுங்கும் போது ஒரு பஞ்சை நெருப்பையும் ஒன்றா வச்சுட்டிங்கன்னா பத்திக்காமல் இருன்னு எப்படி சொல்ல முடியும்? உண்மையை சொல்லணுன்னாக்கா ரேப்பை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறதுக்கு இன்றைக்கி வரல முடியாது. பெண்ணுடைய உறுப்பிலிருந்து கிடைக்கப்பட்ட ஆணுடைய விந்து அந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணது இவருடைய டிஎன்ஏவும் பொருந்தி இருக்கிறதுனால் உடலுறவு நடந்திருக்கலாம். அந்த பெண் உறுப்பில் இவ்வளோ பெரிய காயங்கள் ஏற்பட்டிருக்குது எப்படி? செக்ஸ் வேகத்தில் அந்த காயம் ஏற்பட்டிருக்கும். டிஃபென்ஸ் லாயர் தான் சொல்லுவார். ஜட்ஜி கேட்பார், அப்படி வருமானம்? டாக்டர்னா ஆமான்னு. செக்ஸ் வச்சுட்ட வேகத்தில் எக்ஸைட் ஆனதில் செத்து போயிட்டா, முடிஞ்சு போச்சு, ரேப்பே காலி.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மருத்துவர் காந்தராஜ் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார். இந்தியாவே உலுக்குன ஒரு விஷயம், பெண் மருத்துவர் வந்து அவர் பணி செய்யும் இடத்திலேயே கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கேஸ் அப்படியே போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன சார்?
கற்பழிக்கப்பட்டு கொல்லப்படுறதுங்கிறது ஒரு கொடுமையான விஷயம். அதுக்கான நியாயம் கிடைக்கணும். நியாயம் கிடைச்சா என்ன பண்ண போகிறீங்க? தடுக்க குறைக்கிறதுக்கு தான் முடியும், தடுக்குங்கிறது நடக்காது. குற்றங்களே இல்லாமல் செய்யவே முடியாது. குற்றங்கள் இருக்கத்தான் செய்யும், குறைக்கிறதுக்கு பார்க்கணும். இப்போ சமீப காலமாக நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க.
அதுக்கான காரணங்கள் ஆராயணும். சும்மா அந்த க இந்த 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 கற்பழிச்சவனை பிடிச்சி உள்ளே தள்ளி அவனை க தூக்கு தண்டனை கொடுத்துறதுனால அது குற்றம் நிற்க போகிறதில்ல. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அந்த குற்றவாளிகளை என்ன பண்ணிட்டீங்க? மூணு வருஷமாக ஜாலியாக தான் சுற்றிட்டு இருக்காங்க. என்னமோ ரேப் பண்ணதுங்கிறது ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கின மாதிரி வரலெல்லாம் காட்டிட்டு போகிறாங்க. பாஜகவும் அதிமுக கூட்டணி இருந்த காலத்தில் நடந்தது தான் அது. கற்பழிப்புங்கிறது வந்து காலாகாலமாக நடக்கிற ஒரு விஷயம், இன்றைக்கி நேரத்தில் இல்லை, எல்லா காலத்துலேயும் உள்ள ஒரு விஷயம். இப்போ சமீப காலமாக மிக அதிகமாக அது நடக்கிறது. பெ இதெல்லாம் வரதுக்கு காரணம் என்னன்னாக்கா, பெண்கள் இப்போ வந்து மிக அதிகமாக வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதையெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். இந்த கொலைகார இந்த இந்த ரேப் பண்ணவனை கொ கொண்டு போடுறதுனால இனிமேல் ரேப்பே நடக்காதுங்கிறது அர்த்தம் இல்லை. அவன் தான் செத்து போனான், அடுத்த ஆம்பளை ரேப் பண்ணுவான். ரேப் பண்ணுறதுக்கான காரணங்கள் என்ன? அது ஏன் என் சமூகத்தில் என்ன மாறுபாட்டினால இந்த க கற்பழிப்புகள் மிக அதிகமாக நடக்குது அப்படிங்கிறத யாராவது யோசனை பண்ணீங்களா? அதை விட்டுட்டு அந்த குற்றவாளிகளை கைது பண்ணி கொண்டு போடு, அவன் செத்து போயிட்டாக்க அடுத்த வேறு இனிமேல் ரேப்பே நடக்காதா? கற்பழிப்பு நடந்ததுக்கான காரணங்கள் என்ன, என்ன காரணத்தினால இந்த இந்த வக்கரம் நடக்குது அப்படிங்கிறத ஆராயறதுக்கு இது இது நான் வந்து இதெல்லாம் இன்றைக்கி இதெல்லாம் மாத்திரம் நான் சொல்லலை. தமிழ் இது இந்தியா உலகம் முழுவதிலும் சிறைச்சாலைகள் இருக்குதுங்க. ஒவ்வொரு சிறைச்சாலையிலையும் வெளிநாடுகள்லாம் நான் ஐரோப்பா இதை யூரோப்பா இதை யூஎஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாதம் என்னை வந்து ஜெயிலில் வச்சுருந்தாங்க. எதுக்காகன்னா ட்ரைனிங்க்கு. ஜெயிலில் கைதி ஆகி போகல, ட்ரைனிங்க்கு போயிருந்தேன் ஜெயிலில். அதான் உலக அமெரிக்கா போகிறவன்லாம் நயாகரா பார்த்தேன், டிஸ்னிலேண்ட் பார்த்தேன். மகன் நீ என்ன பார்த்தேன், நான் ஜெயிலில் பார்த்தவன். வேறு எவன் எவன் வெளிநாட்டுக்கு போகணும் ஜெயிலில் பார்த்துருக்குறான். அப்பா அமெரிக்கா. நான் ஒரு மாதம் ஜெயிலில், சியாட்டில் ஜெயிலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கே சைக்காட்ரிஸ்ட் இருக்காங்க. டெய்லி அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணுறாங்க. ஒரு நாலு கைதிகளை உட்கார வச்சுட்டு ஏன் அந்த மாதிரி நடந்த, உனக்கு என்ன ஆச்சு, அது அதுக்கான காரணங்கள் என்னங்கிறத அனலைஸ் பண்ணுறாங்க. அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு சொல்கிறாங்க, இந்த சி இந்த இந்த பிரச்சனையை நீ இப்படி தீர்த்திருக்கலாம், எதுக்கு நீ இந்த குற்றத்தை நீ செஞ்சே இருக்க வேணாம், இந்த மாதிரி பண்ணியிருந்தேன்னா உனக்கு இது வந்திருக்கும், இப்போ நீ வந்து ஜெயிலுக்கு வந்திருக்க வேணாங்கிற மாதிரி அவனை பண்படுத்துகிறாங்க. வெளியே போகும்போது அதில் பாதியாத மனசில் நிற்கும், மறுபடியும் அந்த குற்றத்தை அவன் செய்ய மாட்டான். அது மாதிரி இந்தியாவில் ஏதாவது ஒரு ஜெயிலில் எங்கேயாவது ஒரு சைக்காட்ரிக் டாக்டர் இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? ஒரு சைக்காலஜிஸ்ட்டை பார்த்துருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது. அழகழகான கட்டடங்களை கட்டி கொம்பியெல்லாம் போட்டுட்டு அந்த ஜெயிலுக்குள்ளார போனால் என்ன வசதி இருக்குங்கிறதான் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே ஒழிய அவனை திருத்தணுங்கிறதுக்கான சிறைச்சாலையே அவனை திருத்துறதுக்காக உருவாக்குனதுங்க, தண்டனை கொடுக்கறதுக்கு இல்லை. அவனை ம ம மறுபடியும் வந்து த தவறு செய்யாத மனிதனாக மாற்றுறதுக்காக அல்லது தவறுகளை குறைப்பவனாக மாற்றுறதுக்கு தான் சிறைச்சாலைகள். அந்த சிறைச்சாலையில் ஒரு டாக்டர் கிடையாது. என்னத்த பண்ணுறீங்க?
இப்போ இந்த பெண் மருத்துவராக இருக்கட்டும் சார், அவர் பணிபுரியும் இடத்திலேயே கற்பழிக்கப்பட்டு கொலை கொலை செய்யப்பட்டிருக்கு.
பணிபுரியும் இடம் இருக்கட்டும், பணிபுரியும் இடத்துல ஒரு டாக்டருங்கிறது இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டுங்க. கற்பழிப்புன்ற ஒரு குற்றம் நடந்ததா இல்லையா, அது ஏன் நடந்ததுங்கிறதான் நீங்கள் பார்க்கணும்.
ஸோ ஒர்க் பண்ணுற இடத்துல பெண்களுக்கு வந்து
இதுக்காக அனுதாபம் தெரிவிக்கிறோம், வருத்தமாக இருக்குது, ஓன்னு அழுகுறோம், கதறிட்டு அழுகுறோம் போட்டிருக்குது, போதுமா? அதனால் என்ன தீர்வு வரப்போகுது? அந்த பெண் எந்திரிச்சு வந்துருவாளா? அந்த டாக்டர்மா திரும்பி வந்துருமா? அந்த கொலையாளியை நீங்கள் வந்து தூக்கில் போடுறதுனால அந்த பெண்ணு அப்படியே உயிரோடு வந்துருவாங்களா? சொல்லி சந்தோஷப்பட்டுக்கலாம் கொலையாளிகளை கொன்னோன்னு. வேறு யா என்ன லாபம் அதில்? ஏன் நடந்தது?
அதுக்கான காரணங்கள் என்ன, என்ன சூழ்நிலை அது நடந்தது, என்னென்ன காரணங்கள் அந்த க கற்பழிப்புக்கு வசதியாக இருந்தது, அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கான வழிமுறைகளை பார்க்க வேண்டியதுங்க. அடுத்த வேலையை நீங்கள் பாருங்கள். பத்தாவது ஆள் இதை வந்து என்கிட்ட கேட்குறது, ஒருத்தர் கூட அந்த ஆங்கிளில் போகலையே. அந்த பெண் என்ன சார் ஆச்சு, அந்த புடவை எப்படி சார் கிழிஞ்சுது, அந்த உடம்பு ஜாக்கெட் எப்படி சார் கிழிஞ்சு, இதை தான் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. வக்கரம் தான் இருக்குது ஒழிய அதுக்கான தீர்வுகள் என்னங்கிறது ஒரு டிஸ்கஷன் வரலையே உங்ககிட்ட. அவனை என்ன பண்ணுறதா இருக்கு, என்ன உங்கள் பார்வை என்ன, நீங்கள் எங்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க? இந்த அயோக்கியர்களை கைது செய்து கொலை செய்து தூக்கிட்டு நடுத்தெருவில் தூக்க வச்சு தூக்கில் போட வேண்டும், அதான் நீங்கள் கேட்குறது. போட்டுருங்க. அடுத்து அப்படி த ரேப் நடக்காதா? இனிமே இது நடக்காமல் இருக்கிறதுக்கு குறையிறதுக்கு அந்த கற்பழிப்புக்கு என்ன காரணங்கிறத அடிப்படை காரணத்தை பாருங்கள். நான் ஒரு டாக்டருங்க முறையில் பேசுகிறேன். தலைவலின்னு வர்றீங்க, தலைவலிக்கு ஒரு பேராசிட்டமால் கொடுத்தா தலைவலி நின்று போய்டும். தலைவலிக்கான காரணம் தெரியும். அந்த தலைவலி வெறும் மலச்சிக்கலில் வந்த தலைவலியா இல்லை மூளையில் புற்றுநோய் வந்ததுனால வந்த தலைவலியான்னு எனக்கு தெரியணும். அது தெரியலன்னா தலைவலியை நான் குறைச்சிட்டேன், அப்பாடா டாக்டர்கிட்ட போனால் தலைவலி குறைச்சிட்டார், ஓகே. உள்ளுக்குள்ளார இருக்கிற புற்றுநோய் நான் கண்டுபிடிக்கல, அதுதான் முக்கியம். அதுதான் டாக்டர் வேலை. தலைவலி நீங்கள் உங்களை பொறுத்தவரையிலும் சின்ன விஷயம், இதுக்கு என்னத்துக்கு சார் இவ்வளோ பார்க்குறீங்கன்னா வேறு என்ன காரணத்தினால உனக்கு அந்த தலைவலி வந்ததுங்கிறத நான் பார்க்கணும். வலியை குறைச்சிட்டேன், நீ நிம்மதியாக ஓடி போயிட்ட, ஆனால் எதனால் தலைவலி வந்தது அதை தீர்த்தா தான் உனக்கு உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு வியாதியாக இருக்கலாம். அதைத்தான் இப்போ நம்ம சொல்கிறோம். சமூகத்தில் இன்றைக்கி பெண்கள் மிக அதிகமாக கற்பழிப்பு கேஸுகள் மிக அதிகமாக வருதுங்கிறதுக்கு என்ன காரணம், சமூகத்தில் என்ன மாற்றத்தினால் இது நடக்குது, அந்த மாற்றத்துக்கு என்ன காரணம், இப்படியெல்லாம் நீங்கள் போகணும். அப்படி போனால் தான் இதை நீங்கள் தடுக்க முடியும். சும்மா உக்காந்துக்கிட்டு நான் என் புருஷனு கச்சேரிக்கு போனால் நீங்களும் ஒரு இதை எடுத்துகிட்டு நானும் அழுதுட்டேன், அந்த பொண்ணுக்காக அழுதுட்டேன்னு போகிறதுல அர்த்தம் இல்லை.
கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்டு உடனே அங்கே டி ஒர்க் பண்ண டீன் வந்து இது வந்து தற்கொலை அப்படிங்கிறது பேசி மாறி
இதெல்லாம் குற்றத்தை கண்டுபிடிக்கிறது பார்க்குறீங்க. அவர் யார் மேலே பழிய போடலாங்கிறதுக்கு தான் நீங்கள் த இதாக பண்ணுறீங்க. இப்போ டீன் ஒரு குற்றவாளின்னு நம்ம சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. இப்போ உங்கள் கேள்விக்கு தானே உங்களுக்கு வேண்டியது என்ன, டீன் தவறு பண்ணிட்டார், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
இல்லை சார், டீன் குற்றம்னா உடனே டீன் மட்டும் இல்லை சார்,
அது நான் இப்போவே சொல்கிறேங்க, இது அரசாங்கத்தினுடைய தவறு. அரசாங்க மருத்துவமனை, அரசாங்க மருத்துவமனையில் இது நடந்திருக்குது. ஒரு மருத்துவமனையிலே இது நடக்குதுன்னா நடுத்தருவில் நாளைக்கு என்ன நடக்காதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது?
அவர் கொலை செய்யப்பட்ட, அது நீ ரேப் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காருன்னா உடலை வந்து எரி எரிச்சிருக்காங்க. அது வந்து மருத்துவ ரீதியாக வந்து சரியா அப்படி ஒரு இது
வேணுங்கிற டெஸ்டெல்லாம் பண்ணிட்டு தாங்க எரிச்சிருப்பாங்க.
இல்லை உடனடி, ஆனால் ரொம்ப சீக்கிரமாக எரிச்சிட்டாங்க.
என்ன உடனே எரிஞ்சிருச்சா? உடனே பெட்ரோல் ஊற்றி கொடுத்துட்டாங்களா?
இல்லை ம இல்லை மருத்துவத்தில் அவங்க வந்து ம
பார்த்தீங்களா நீங்கள்? ஏங்க ஐயா நாங்களும் டாக்டருங்க, எங்களுக்கு ஒன்றும் நீங்கள் சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் நாங்கள் நடந்துக்க மாட்டோம், புரியுதா? ஏதோ உங்களுக்கு தான் அக்கறை இருக்க மாதிரி பேசாதீங்க. அங்கே இருக்கிற ஒரு டாக்டர் கூட இருக்காது, அவர் ஒரு டாக்டர் பொண்ணு இறந்துருக்குதா, மற்ற டாக்டர் சும்மா இருப்பாங்களா? டீன் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக போய் பேசியிருக்கலாம்.
டீன் தான் பொறுப்பு எடுத்துக்கணும். அவராக போய் கொ ரேப் பண்ணி கொலை பண்ணுன்னு சொன்னார். அந்த இடத்துல அந்த சூழ்நிலை எப்படி வந்தது அதை தான் நான் திருப்பி திருப்பி கேட்குறேன். அந்த பெண் ஏன் போய் தனியாக ப படிக்கிறதுக்கு போனாங்க? அத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, அத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க ஏன் தனியாக ஒரு இடத்துல போய் அது செமினார் ஹாலில் போய் இருந்திருக்கிறாங்க? தினசரி அது ராத்திரியில் என்னத்துக்கு அங்கே போனாங்க அவங்க? என்ன கேள்விகள் எதோ அப்படி இப்படியெல்லாம் போனீங்கன்னா என்னென்னமோ கேட்டுக்கிட்டு போகலாம். யாரையோ ஒருத்தனை பிடிச்சா அவன் தான் ரேப் பண்ணதான் காட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அவன் தான் பண்ணானாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? அந்த செமினார் செமன் எடுத்துருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு முக்கியமான செய்தி ஊடகங்களுக்கெல்லாம் நூற்றி ஐம்பது மில்லி செமன் கிடச்சிது. ஒரு ஆணுடைய இது வந்து அவனுடைய வீரியத்துக்கு தகுந்த மாதிரி செமன் வரும். அதை வச்சுக்கிட்டு அவன் வந்து பக்கெட் பக்கெட்டாக இது பண்ணாங்கிறதெல்லாம் கிடையாது. அவனுடைய வீரியத்தினுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி அந்த விந்து விந்து வந்து வரும், உற்பத்தி ஆகும். அவ்வளோதான். அதில் அதை வச்சுக்கிட்டு அவர் வந்து க கெட்டவன் நல்லவங்கிறதெல்லாம் கிடையாது. உண்மையை சொல்ல போனாக்கா ஐரோப்பியர்களுக்கு நம்மளை போல் பல பங்கு அதிகமான விந்து வரும். ஆசிய மக்களுக்கு விந்துங்கிறது ரொம்ப குறைச்சலாக இருக்கும், ஆண் விந்து குறைச்சலாக இருக்கும். ஆனால் குழந்தைகள் பெற்கிறது பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் தான் குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. பக்கெட் பக்கெட்டாக விந்து வரக்கூடிய ஐரோப்பியர்களும் குழந்தைய பிறக்கிறது இல்லை, வீரியம் குறைச்சல், பக்கெட் பக்கெட்டாக வரும். தண்ணி குடிக்கிறதுக்கு காஃபி குடிக்கிறதுக்கு மாதிரி வித்தியாசம். ஐரோப்பிய விந்து வந்து தண்ணி மாதிரி, நம்மளது வந்து காஃபி மாதிரி, ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. அதனால் இதெல்லாம் வச்சு இதுதான் உங்களுக்கு பெரிய விஷயமா இருந்த ஒழிய ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்தனைக்கு வரவே மாட்டேங்கிறீங்களே.
இல்லை சார், அதை தாண்டி வந்து ஒரு உடல் வந்து மருத்துவமனையிலேருந்து வெளியில் வந்து இன்னும் வந்து ரிப்போர்ட் வெளில வரல. அவங்க இருக்கிற போராட்டம் செய்கிற எல்லா மாணவர்களும் சொல்கிறாங்கன்னா உண்மையான செய்தியை மறைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வெளியிடுறாங்க.
இருக்கலாம், இல்லாமல் இருக்காது.
அதனால உடனே உடலை வந்து ஒரே நாளில் வந்து அவங்க பெற்றோர்கிட்ட கொடுத்து எரிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து இன்னும் நீதிமன்றத்தை அணுகி நீதிமன்றம் மூலமாக திரும்ப ரீடெஸ்ட் பண்ணுறக்காண்டி இருந்தோம்.
ஓ, அந்த நீதிமன்ற கேஸ் முடியிறவர்களும் அந்த பாடி வச்சுருக்கணுங்கிறீங்க, அதானே நீங்கள் சொல்ல வர்றீங்க.
இல்லை மா போராட்ட மாணவர்கள்லாம் கேள்வி எழுப்புறாங்க.
அந்த கேஸ் முடியறதுக்கு நாலு வருஷம் ஆகும், நாலு வருஷம் வரலும் அந்த பாடி வச்சுருக்கணுன்ற எதிர்பார்க்குறீங்க. அப்படி வச்சாக்கா கற்பழிக்கப்பட்ட கேஸு எல்லா கேஸையும் வச்சுக்கினாக்கா பூமி பூரா கற்பழிக்கப்பட்ட பெண்களுடைய பாடி தான் இருக்கும். முடியுமா? ஆதாரத்துக்கு தேவையான என்னென்ன விஷயங்கள் உண்டோ அத்தனையும் கலெக்ட் பண்ண பிறகு நாங்கள் பாடியை எரிச்சிருவோம். கொலை பண்ணுற அத்தனை பாடியை வச்சுக்கிட்டு இருக்க முடியுங்களா? இப்போ ஆம்ஸ்ட்ராங் பாடி வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஏன் எரிச்சிங்க? ஏன் போயிச்சிங்க? வச்சுருக்க வேண்டியது தானே. ஆதாரத்தை மறைக்கிறதுக்காக போயிச்சிட்டாங்கன்னு சொல்லுவீங்களா?
இல்லை, இப்போ இந்த அப்படி கற்பழிக்கப்படி கொல்லப்பட்டிருக்கவங்க வந்து புதைப்பாங்களா எரிப்பாங்களா சார்?
தேவையான விஷயங்கள் நாங்கள் எடுத்துருவோங்க.
அது எரிக்கவும் படலாம் புதைக்கவும் படலாமா சார்?
அது உங்கள் மத உங்களுடைய வழக்கப்படி நீங்கள் எதை வேணாலும் பண்ணி அவங்க பெற்றோர் விட்டு அதுக்கப்புறம் பாடியை கொடுத்துட போகிறோம். நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு பிறகு பாடியை நாங்கள் கொடுத்துருவோம். எங்களுக்கு அதை நாங்கள் வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? சில கேஸ்கள் வரும், ஃப்ளோரோசிஸ் போன்ற சில கேஸ்களில் வந்து எலும்பு எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரியறதுக்கான ஒரு பிரச்சனை வரும்போது அவங்கக்கிட்ட சில சமயங்களில் அனுமதி கேட்போம். நீங்கள் தயவுசெய்து இந்த பாடி எங்ககிட்ட கொஞ்ச நாள் விடுங்க, எலும்பை எடுக்க வேண்டியிருக்குது. எலும்பை நாங்கள் வந்து வெட்டி எடுக்கிறதுக்கு ஒரு பக்கம் எடுக்கலாம், இருந்தாலும் கொஞ்சம் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை புதைச்சி கொஞ்சம் சதையெல்லாம் கரைஞ்ச பிறகு அந்த எலும்பை எடுத்து பார்ப்போம். இதெல்லாம் எவ்வளவோ இருக்குது. இதெல்லாம் இதை நீங்கள் இவ்வளவு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் என்னோட வந்து மெடிக்கல் காலேஜ் சேர்ந்து அஞ்சு வருஷம் படிக்கணும்.
நீங்கள் வந்து கேமரா எடுத்துகிட்டு வந்து மெடிக்கல் பூரா செக் பண்ணுனாக்கா அஞ்சு நிமிஷம் சொல்ல முடியாது. எவ்வளவோ இருக்குது. இப்போ எய்ட்ஸ் வந்தபோது என்ன பண்ணோம், இப்போ நாய்க்கடி இருக்குதுங்க. நாய்க்கடியில் வந்து க கடிச்சு அந்த ரேபீஸ் வந்துருச்சுன்னா பாதிக்கப்பட்ட நோயாளி நான் கொடுக்க மாட்டோம், நோயாளி வீட்டுக்கு கொடுக்க மாட்டோம், அவங்கள அலோவ் பண்ண மாட்டோம். அவங்களுக்குன்னு ஒரு கூண்டு போட்ட ஒரு இது இருக்குது, அதில் அடைச்சிருவோம். சாப்பாடு டாக்டர்ஸை நாங்கள் உள்ளே போக மாட்டோம், வெளியில் பிளேட்டில் வச்சு அப்படியே உள்ளே தள்ளிடுவோம். ஏன்னா த ச எச்சல் வழியாக கூட அந்த நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு மருந்து இல்லை தடுக்கிறதுக்கு. அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க பாடியை அந்த ஒரு பெரிய பாலித்தீன் பையில் போட்டு மூடி, ரெண்டு பாலித்தீன் போட்டு ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு மூடி, அதை அப்படியே ஒரு சாக்கு பையில் சுற்றி ஆறு அடி ஆழத்துக்கு குழியை புதைச்சி பெட்ரோல் ஊற்றி எரிப்போம். இல்லாட்டி போனால் அந்த வைரஸ் வந்து அக்கம் பக்கத்தில் பரவும். எய்ட்ஸுக்கு அதே தான் பண்ணோம், பாடியை நாங்கள் கொடுக்கல. ஆனால் அப்போ நோயா நோயாளியுடைய உறவினர்களும் வாங்கிக்கல. ஏன்னா தான் பா பா பொண்ணோ பையனோ எய்ட்ஸால் இறந்தானாக்கா ஊர் பூரா அசிங்கமாக போய்டுன்னு சொல்லிட்டு அழுகு அழுதுவிட்டு அவங்க எந்திரிச்சு ஓடி போனால் தான் எங்களுக்கு நடந்தது. இது மாதிரி பல ச க க இதெல்லாம் இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன ஒரு கேள்வி கேட்டு போயிடுவீங்க, எங்கள் மேலே பழிய சொல்லிட்டு போயிடுவீங்க, டாக்டர் அயோக்கியன்ட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிரூபிக்கிறது நான் தான் நிரூபிக்கணும், நான் யோக்கியங்கிறத நான் நிரூபிக்கணும். இன்றைக்கி அந்த டீனை வந்து இப்போ ஜெயலலிதா இறந்தாங்க, அப்போல்லாம் ஹாஸ்பிட்டலில் ஒரு வழி பண்ணிங்கல்ல, அவங்க தான் கொண்டாங்கன்ட்டீங்கல்ல. இன்றைக்கி வரல அவங்க எந்திரிக்கலையே. அதுக்கு அந்த பிரதாப் ரெட்டி உயிரை விட்டார். என்கிட்ட வேண்டாம், தயவுசெய்து நீங்கள் கூட்டு வராதீங்க, கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சினார் அந்த ஆள். கொண்டு போய் வச்சதும் இல்லாமல் எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்துனீங்க. அதனால தாங்க அரசியல்வாதி பெரிய மனுஷன் வந்தாக்க நாங்கள் கிட்ட சேர்த்துறது இல்லை, எங்களுக்கு வேணாம் அந்த காசு. இப்போ உடனடியாக டீன் மேலே பழி போடுறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனை கேள்வியும் கேட்டுக்கிட்டு வர்றீங்க.
இப்போ டீன் அவர்கள் அவர் தான் தப்பு செய்தார் ஒத்துக்கிற பட்சத்தில் அவர் வேற இடத்துக்கு மாற்றப்பட்டார். ஒரு அரசு மருத்துவ அரசு மருத்துவமனை இருக்கும் பொழுது அரசுல எந்த அளவு சார் பங்கு இருக்கும்? இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அரசு கண்டுக்காம.
சார். நான் இப்போவும் சொல்கிறேன் சார், இது வந்து அரசாங்கம் பொறுப்பெடுத்துக்கிட்டு தான் ஆகணும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பொதுமக்களுக்கு இதில் பொறுப்பு இல்லையா? அந்த கல்லூரியில் ஒரு நூற்றுக்கணக்கான பயிற்சி மருத்துவர்கள் இருக்காங்க. இந்த பெண் மாத்திரம் ஏன் கற்பழிக்கப்பட்டாள்? இப்படியெல்லாம் கேட்டாங்க. இந்த கலெக்டர் நாய்க்கு கண்டதெல்லாம் கேட்குது பாரு, ஈ வரக்கமில்ல அறக்காமனை அடித்து கொல்லுங்கன்னு எனக்கு வரும். ஏன்னா எனக்கு பிடிக்காதவங்க அவ்வளோ நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர்கள் என்னை பற்றி அவங்க பார்த்த உடனே தெரியும் யார் அவங்கன்னு எனக்கு தெரியும். அவங்கெல்லாம் எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில ஒரு ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க, திருப்பி திருப்பி நீ இன்னும் சாவலியாடா, நீ இன்னும் சாவலியாடான்னு வரும். அதெல்லாம் அவங்கெல்லாம் எழுதுவாங்க. அதை நான் ரசிப்பேன். ஏன்னா அவங்க என்னுடைய ரசிகர்கள். நான் எதை பேசுனாலும் ப படிச்சுட்டு கருத்தை சொல்கிறவங்க. இது வந்து தவிர்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயங்கிறதா இது. இந்த பல கேள்விகள் இருக்குதுங்க. உண்மையை சொல்லணுன்னாக்கா ரேப்பை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறதுக்கு இன்றைக்கி வரல முடியாது. கோர்ட்டில் நாங்கள் வந்து ஒரு சாட்சி எப்படி சொல்லுவோம்னாக்கா, அந்த பெண்ணுடைய உறுப்பிலிருந்து கிடைக்கப்பட்ட ஆணுடைய விந்து அந்த டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணது இவருடைய டிஎன்ஏவும் பொருந்தி இருக்கிறதுனால் உடலுறவு நடந்திருக்கலாம். அப்போ அந்த பெண் உறுப்பில் இவ்வளோ பெரிய காயங்கள் ஏற்பட்டிருக்குது எப்படி? செக்ஸ் வேகத்தில் அந்த காயம் ஏற்பட்டிருக்கும். டிஃபென்ஸ் லாயர் தான் சொல்லுவார், வேகமாக செக்ஸ் வச்சுக்கிட்ட போது அந்த காயங்கள் ஏற்பட்டுச்சு, அது பலவந்தப்படுத்தி வேண்டியதில்லை அப்படிம்பார் அவர். ஜ ஜட்ஜு கேட்பார், அப்படி வருமானா? டாக்டர்னா ஆமான்னு. ரேப்பை எப்படி சொல்லுவீங்க? அந்த பொண்ணு ஒத்துழைச்சா ரெண்டு பேரும் வேகமாக செக்ஸ் வச்சது வந்துருச்சு. செக்ஸ் வச்சுட்ட வேகத்தில் எக்ஸைட் ஆனதில் செத்து போயிட்டா, முடிஞ்சு போச்சு, ரேப்பே காலி. வழக்கே எப்படி போவோம் போகும் தெரியுங்களா? ஒரு சின்ன கதை சொல்கிறேன் கேளு. கூட்டம் ஒருத்தரை வந்து நிற்க வைக்கிறாங்க, ஒரு இளைஞர், ஒரு இருப முப்பது வயசு இளைய ஆள், முப்பத்தஞ்சு வயசு, அவரை நிற்க வைக்கிறாங்க. க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கேட்குறாரு, நீங்கள் அந்த வீட்டில் தனியாக இருக்கிறீர்களா? ஆம், நான் தனியாக இருக்கிறேன். உங்கள் வீட்டில் வேறு யாரும் இல்லையா? இல்லை. உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி ஒரு வய ஒருத்தர் ஒரு பெண் வருவ வந்து வந்து உங்களோட உதவியாக இருப்பாரா? வருவார், இருப்பார். இரவு நேரங்களில் தங்கி இருக்கிறார், தங்கியிருப்பார். That's all my Lord அப்படின்ட்டு போய் உட்காந்துடுறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த பொண்ணோட தொடர்பு இருக்கிறதா? அவருடைய டிஃபென்ஸ் லாயர் வர்றாரு, அவர் அவருடைய வக்கீல். வீட்டில் தனியாக இருக்கிறீர்களா? இருக்கிறேன். உங்களுக்கு அடிக்கடி ஒரு பெண் வந்து வந்து வீட்டுக்கு வருவாரா? வருவார். என்ன வயது? எழுபது வயது. முதல் பாயிண்டில் நீங்கள் என்ன போனீங்க? ஒரு சின்ன பொண்ணோட இந்த ஆள் இருந்திருக்கான், உடனே கற்பனையெல்லாம் ஓட்டிட்டீங்க, அவளை எப்படியெல்லாம் செக்ஸ் வச்சுருவாங்க உங்கள் மைண்டில் ஓட்டி. எழுபது வயசுன அப்புறம் கதையாக வேறு. அதுதான் அங்கே கோர்ட்டு, அதுதான் கோர்ட்டு.
நடந்து முடிஞ்சதோட மம்தா பானர்ஜி ஒரு அறிக்கை விடுறார். அந்த அறிக்கை என்ன சொல்றாருன்னா, ஆணும் பெண்ணும் ரொம்ப க்ளோஸாக பழகிறனால தான், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறனால தான் இதுமாரி இஷ்யூ எல்லாம் வருது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறாங்க.
எங்கள் காலத்தில் வந்து பெண்கள் வீட்டுக்குள்ளார இருந்தாங்க. இன்றைக்கி வந்து எல்லா இடங்கள்லையுமே இருக்கிறாங்க. ஒரு வே வேலை வாய்ப்புக்கான ஒரு விளம்பரம் போட்டாக்கா அந்த வேலை வாய்ப்புக்கு அந்த விண்ணப்பம் போட்டுக்கிட்டு வர்றவங்கள வந்து முதல்ல வெறும் ஆண்கள் மாத்திரம் இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தா ஆண்களோட பெண்கள் அதிகமாக இருக்காங்க. பொறியியல் கல்லூரியில் பெண்கள் கிடையாதுங்க. இன்றைக்கி ஆண்களை காணுங்க. எங்கேயா பாருங்களேன், பொறியியல் கல்லூரி தான் இப்படி தான் இருந்தாங்க. மருத்துவத்தை தவிர பெண்கள் வந்து பெண்கள் கல்லூரியில் தான் இருந்தாங்க. தொழிற்கல்விகளில் பெண்கள் வரவே இல்லை. என்ஜினியரிங் காலேஜ், லா காலேஜெல்லாம் பெண்களே கிடையாது. மெடிக்கல் காலேஜ் மாத்திரம்தான் பெண்கள் இருந்தாங்க.
இப்போ ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இன்றைக்கி கதை மாறி போச்சு. எல்லா இடத்துலையும் பெண்கள் இருக்காங்க. சினிமா தேட்டருக்கு, சினிமா தேட்டரு, ஹோட்டலு கீட்டில் எங்கே கா இராணுவத்தில் வந்து பெண்கள் இருந்தது இல்லைங்க. விமானப்படையில் முதல்ல அனுமதிச்சாங்க, அதுக்கப்புறம் தான் காலாட்படையில் வச்சாங்க. அதுக்கு கப்பற்படையில் கா வந்து இருக்க நேவியில் வந்து பெண்களை சேர்த்தவே இல்லை, அது ஆபத்தான இடம்னு, முடியாது அவங்களாலன்னு. இன்றைக்கி நேவியில் வந்து கமாண்டராகவும் இது தளபதியாகவும் போயிட்டாங்க, நேவிக்கும் வந்துட்டாங்க. ஸோ அங்கெங்கனாதபடி எங்கே பார்த்தாலும் சக்திங்கிற மாதிரி வந்துட்டாங்க. பெண்கள் இலவசமாக இருக்கிறாங்க, சுலபமாக சந்திக்க முடியுங்கும் போது ஒரு பஞ்சை நெருப்பையும் ஒன்றா வச்சுட்டிங்கன்னா பற்றிக்காமல் இருன்னு எப்படி சொல்ல முடியும்?
அப்போ ஸ்டேட்மெண்ட் ஆதரிக்கிற மாதிரி இருக்குமா?
ஆமாம், ஆதரிக்கிற மாதிரி இல்லை. சமூக அதைத்தான் நான் சொல்கிறேன், சமூகத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகள் தான் இதுக்கெல்லாம் காரணம். அந்த மாறுபாட்டை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தைகள் பிரச்சனையா, ஆரோக்கியத்தில் பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.